மாண்புமிகு தமிழக முதல்வர் டாக்டர் புரட்சி தலைவரின் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, 5 கோடி தமிழ் மக்களின் உள்ளங்களை கொள்ளை கொண்ட ஒப்பற்ற தலைவர் நம் தலைவர். ஆம், அவரை புரட்சி தலைவர் என்பார், பொன்மான செம்மல் என்பார், எங்களின் தங்கம் என்பார், ஏழைகள் தெய்வம் என்பார், அள்ளிக் கொடுத்த வள்ளல் என்பார், அண்ணாவின் இதயக்கனி என்பார், மக்களின் திலகம் என்பார், மகுடம் தரிக்காத மன்னன் என்பார். இப்படி உள்ளம் உருக உருக, அன்பு வெள்ளம் பெருக பெருக எல்லோராலும் பாராட்டப்பட்ட என் பாட்டுக்கு தலைவன், இந்த நாட்டுக்கு முதல்வன், சத்தியத்தாயின் புதல்வன், தருமத்தின் துணைவன், குண்டுக்கும் தன் தொண்டையில் குடியிருக்க இடம் கொடுத்த கோமான்.
என்னுடைய இளம் வயசுலேயே எனக்கு அவருடைய படங்களில் பாடுறதுக்கு நல்ல வாய்ப்பு அளித்து என்னை பாராட்டியவர் அவர். என்னுடைய குடும்ப நிகழ்ச்சிகள் அனைத்திலையும் குடும்பத்தில் ஒருத்தராகவே கலந்துக்கிட்டு வாழ்த்து வழங்குவார். அவருடைய அரசவையில் அரசு கலைஞராக நான் ஆக்கப்பட்டிருக்கிறேன். நான் கர்நாடக இசை நிகழ்ச்சியாக நடத்துறதுல ரொம்ப அவருக்கு மகிழ்ச்சி. அப்பப்போ அந்தந்த சந்தர்ப்பத்தில் அதை பாராட்டி ஊக்குவிப்பார் அவர். நான் அவருக்கு நிறையா படத்தில் பாடியிருக்கிறேன். எங்கள் குடும்ப நிகழ்ச்சிகள்லாம் கலந்துக்கிட்டு இருக்கார். நான் அரசு கலைஞர். இவ்வளவும் பெரிய பாக்கியமாக கருதினாலும் அதை விட பெரிய பாக்கியமாக நான் கருதுறது அவர் டாக்டர் பட்டம் வாங்கிய சென்னை பல்கலைக்கழகத்தில் அதே நாளில் எனக்கும் டாக்டர் பட்டம் கொடுத்தாங்க. நான் டாக்டர் பட்டம் வாங்கினோடனே அவருக்கு வணக்கத்தை தெரிவித்தேன். அவர் மனசார பாராட்டி வாழ்த்தினார். அதை வந்து அவர் வாங்கின நாள்லேயே நமக்கு கிடைச்சிது. அவர் இந்த அவருக்கே உரிய புன்முறுவலோட அதை பாராட்டினார் பாருங்க. அது என்னுடைய வாழ்நாளில் ஒரு பெரிய பாக்கியமாக கருதுகிறேன்.
சந்தனப் பேழையில் சந்ததம் துயிலும் சந்திரனே நீ வருவாயா.
சந்தனப்பேழையில் சந்ததம் துயிலும் சந்திரனே நீ வருவாயா. மன சங்கடம் தீர்த்திடும் சத்திய தாயின் செல்வனே ஆறுதல் தருவாயா. மன சங்கடம் தீர்த்திடும் சத்திய தாயின் செல்வனே ஆறுதல் தருவாயா. சந்தனப்பேழையில் சந்ததம் துயிலும் சந்திரனே நீ வருவாயா. வங்கக்கடல் அருகே தங்கத் தலைவர் அண்ணா பக்கத்திலே கலந்த கண்ணா. வங்கக்கடல் அருகே தங்கத் தலைவர் அண்ணா பக்கத்திலே கலந்த கண்ணா. மூன்று சங்கத்தமிழ் வளர்க்க சங்கங்களை அமைத்த சிங்கமே மன்னாதி மன்னா. மூன்று சங்கத்தமிழ் வளர்க்க சங்கங்களை அமைத்த சிங்கமே மன்னாதி மன்னா. சந்தனப்பேழையில் சந்ததம் துயிலும் சந்திரனே நீ வருவாயா. காண வந்த தலைகள் மறைந்தது கடல் அலைகள், காட்சியை கண்டாயோ தலைவா. காண வந்த தலைகள் மறைந்தது கடல் அலைகள், காட்சியை கண்டாயோ தலைவா. உன்னை பாடி வந்த ஏழை எளியவர் கூட்டம் பார்த்தும் மனம் இறங்கவில்லையா. உன்னை பாடி வந்த ஏழை எளியவர் கூட்டம் பார்த்தும் மனம் இறங்கவில்லையா. ஐயா சந்தனப்பேழையில் சந்ததம் துயிலும் சந்திரனே நீ வருவா.